ගරු කතානායකතුමනි, අපේ ජාතික ජන බලවේගයේ බස්නාහිර පළාතේ මන්ත්‍රීවරුන්ගෙන් පරද්දන්න පුළුවන්. හරිද? මේ විශ්වාස භංගය බස්නාහිර පළාතේ මන්ත්‍රීවරුන්ගෙන් පරද්දන්න පුළුවන්. මේ මොන ලපයි සිපයිද? හරිද? ඒ නිසා අපිට කියන්න තියෙන්නේ මේ මොකද්ද මේ ත්‍රස්තවාදයනේ. මේ ත්‍රස්තවාදය, මේ ත්‍රස්තවාදය, මේ ත්‍රස්තවාදය, මේ ත්‍රස්තවාදය, ත්‍රස්තවාදය.
ඉල්ල ආසන වලට යන්න, ආසන වලට යන්න, ආසන වලට යන්න, පළමුවෙන් ආසන වලට යන්න, ආසන වලට යන්න, ආසන වලට යන්න. ගරු සභානායකතුමා මේ ලපයි සිපයි කතාවක් කතා කරනවා මේ අල්ලගෙන. ඔබතුමා මේක ඉල්ලා අස් කරගන්න.
பத்து நிமிடங்கள் இடைநிறுத்தப்பட்ட நாடாளுமன்ற நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பமாகியுள்ளன. சபாநாயகரால் ஒத்திவைக்கப்பட்டிருந்த சபை நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் வாக்குவாதங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மீதான எதிர்க்கட்சியின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் நிராகரித்ததை தொடர்ந்து ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலையால் சபாநாயகர் நாடாளுமன்றத்தை பத்து நிமிடங்களுக்கு ஒத்திவைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.